பாருங்க, பக்தி என்றால் என்ன தெரியுங்களா? ஆதாம் ஏவாளை உருவாக்கின பிறகு ஆண்டவர் சொல்கிறார், இந்த மரத்தை தொடாத, கனியை புசிக்காத, நல்லது. அதே நேரத்தில் ஆதாமை பார்த்து சொல்லுகிறார், ஆதாமே இதை கீழ்ப்படுத்து, தோட்டத்தை கொடுத்திருக்கிறேன்ப்பா, நல்ல பயிர் வகையில பூண்டுகளை கொடுத்திருக்கிறேன், தாவரங்கள் எல்லாம் இருக்குப்பா, எல்லாவற்றையும் நீ தான்ப்பா சரிப்படுத்து, நீ தான் பண்படுத்தணும்ப்பா, எல்லாவற்றையும் கொடுத்து சொன்னா இதை நீ கீழ்ப்படுத்தி நீ வாழு அப்படின்னு சொன்னா. அப்படி என்றால் என்ன? நீ எனக்கு கீழ்பட்டிருக்கணும் அர்த்தம். பக்தி உள்ளவன் என்ன சொல்லுவான்? இதை கொடுத்ததை பார்த்து கொண்டிருப்பவன் பக்தி உள்ளவன் அல்ல. அதாவது இந்த உலகத்தின் கொடி செடி மரங்கள் கனிகள் பூண்டுகள் பயிர் வகைகளை பார்த்து கொண்டிருப்பவன் ஆதாம். என்ன இதெல்லாம் கொடுத்தவர் நீங்க இருக்கிறீங்க சொல்லிட்டு அடிக்கடி பேசணும், தேவனோட பேசணும். தேவன் நினைத்தா இதெல்லாம் நான் கொடுத்துக்கிறேன் வந்து என்கிட்ட பேசுவான். பேசுறதுக்கு ஒரு ஏவாள் இருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் தேவன்.